தமது ஆர்வத்தைப் பற்றி குருதேவர் காசிப்பூர் நாட்களில் கூறல். கடவுளை காண்பதற்காக சுவாமி விவேகானந்தருக்கு இருந்த தீவிர ஆர்வத்தை காசிப்பூரில் வாழ்ந்த நாட்களில் நாங்கள் நேரடியாகக் கண்டுள்ளோம். சட்டத் தேர்வுக்கு பணம் செலுத்தச் சென்ற வேளையில் அவருக்கு திடீரென ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாயிற்று. அதன் விளைவாக சுற்றுப்புற சூழ்நிலைகளை மறந்து பைத்தியம் பிடித்தவரைப் போல் உடலில் ஒரே ஓர் ஆடையுடன் வெறுங்காலுடன் நேராக குருதேவரிடம் ஓடினார். அவரிடம் தன் இதயதாகத்தை கொட்டி அவர் அருளை பெற்றார். அதன்பின் உணவு உறக்கம் துறந்து இரவும் பகலும் ஜபம், தியானம், பாடல்கள், ஆன்மீக விவாதம் என்றே கழித்தார். சாதனையில் அவர் கொண்டிருந்த அளவற்ற ஆர்வத்தின் காரணமாக அவரது இளகிய மனம் கூட கடினமாகி தாய் சகோதரர்கள் ஆகியோரின் துன்பங்களையும் பொருட்படாத நிலைக்கு வந்துவிட்டது. குருதேவர் காட்டிய பாதையில் ஒருமித்த மனத்துடன் தொடர்ந்து முன்னேறி ஒன்றன்பின் ஒன்றாக தெய்வீக காட்சிகளைப் பெற்று 4 மாதங்களுள் நிர்விகல்ப சமாதியின் பேரின்பத்தையே பெற்றார். இவையெல்லாம் நமக்குத் தெரிந்த செய்திகளே. இவை அனைத்தும் எங்கள் கண்முன் நடந்தவை, எங்களை வியப்புறச் செய்தவை. இவற்றால் பெருமகிழ்ச்சியுற்ற குருதேவர் சுவாமிஜியின் அசாதாரண பக்தி, இறை ஏக்கம், சாதனையில் அளவற்ற ஆர்வம் ஆகியவற்றைப் பற்றி தினமும் புகழ்ந்து பேசுவார். ஒருநாள் அவர் தமது ஆன்ம வேட்கையையும் விவேகானந்தரின் ஆன்ம வேட்கையையும் ஒப்பிட்டு, நரேனின் பக்தியும் ஆர்வமும் உண்மையிலேயே அசாதாரணமானவைதாம். ஆனால் இங்கு ஏற்பட்ட ஏக்கத்துடன் ஒப்பிடும்போது அவனுடைய வேட்கை மிகவும் சாதாரணமானதே. எனக்கு இருந்த வேட்கையில் அது 1/4 பங்கு கூட இருக்காது என்று கூறினார். வாசகர்களே, குருதேவரின் இந்த சொற்கள் எத்தகைய உணர்ச்சிகளை எங்களுள் எழுப்பியிருக்கும் என்பதை முடிந்தால் நீங்களும் சற்று கற்பனை செய்துதான் பாருங்களேன். அன்னையின் அருளாணை பெற்ற குருதேவர் பிற அனைத்தையும் மறந்து சாதனையில் மூழ்கினார். நுட்பமதியும் செயல்திறனும் ஒருங்கே அமையப்பெற்ற பிராமிணி தாந்திரீக சாதனைக்கு வேண்டிய பொருட்களை சேகரித்து அவற்றை பயன்படுத்துவது குறித்து எடுத்துக் கூறி குருதேவருக்கு உதவுவதில் ஈடுபட்டார். கங்கை நதிக்கு வெகு தொலைவிலிருந்து மனிதன் உட்பட 5 உயிரினங்களின் கபாலங்கள் கொண்டுவரப்பட்டன. தாந்திரீக சாதனைகளுக்கு உகந்தவாறு 2 பீடங்கள் அமைக்கப்பட்டன. இவற்றுள் ஒன்று கோயில் நந்தனவனத்தின் வடக்கு எல்லையிலிருந்த வில்வ மரத்தின் கீழும், மற்றொன்று குருதேவர் தம் கையால் நட்டு உருவாக்கிய பஞ்சவடியிலும் இருந்தன. இவற்றுள் ஏதேனும் ஒன்றில் அமர்ந்து குருதேவர் ஜபத்தியானங்களில் ஈடுபடுவார். இரவும் பகலும் எவ்வாறு கடந்து செல்கின்றன என்பது பற்றிய நினைவின்றி இந்த அற்புத சாதகரும் அந்த உத்தம குருவும் ஓரிரு மாதங்களை கழித்தனர்.
பஞ்சமுண்டாசனம் செய்தலும் 64 தாந்திரிக சாதனைகள் புரிதலும்.
குருதேவர் கூறுவார், பகல் வேளைகளில் பிராமணி கோயிலிலிருந்து வெகு தூரம் சென்று பல இடங்களில் தேடி தாந்திரிக சாதனைக்கு தேவையான பல அபூர்வ பொருட்களை திரட்டி வருவார். அவற்றை இரவு நேரத்தில் பஞ்சவடி அல்லது வில்வ மரத்தின் கீழ் வைத்துவிட்டு என்னை அழைப்பார். அந்த பொருட்களைக் கொண்டு அன்னையின் பூஜையை முறைப்படி செய்துவிட்டு ஜப தியானங்களில் ஆழ்ந்து ஈடுபடுமாறு செய்வார். ஏனோ என்னால் ஜபத்தில் சிறிதும் ஈடுபட முடியவில்லை. ஜபமாலையை உருட்டத் தொடங்கிய உடனேயே மனம் சமாதியில் மூழ்கிவிடும். சாஸ்திரம் கூறுகின்ற பலன் உடனே அனுபவமாகிவிடும். காட்சிக்கு பின் காட்சி, அனுபவத்திற்கு பின் அனுபவம் என்று அந்த நாட்களில் எத்தனை எத்தனை அற்புத அனுபவங்கள்! நான் கண்ட காட்சிகளும் பெற்ற அனுபவங்களும் எண்ணிலடங்கா. விஷ்ணு கிராந்தி என்று நூலில் உள்ள 64 தந்திரங்களில் கூறப்பட்ட சாதனைகளிலெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக என்னை ஈடுபடுத்தினார் பிராமணி. அப்பப்பா, எவ்வளவு கடினமான சாதனைகள்! அவற்றை செய்வதற்கு முயன்ற பல சாதகர்கள் வழி தவறி தோல்வியை தழுவினர். அன்னையின் பேரருளால்தான் நான் வெற்றி பெற முடிந்தது. பெண்களில் அன்னை பராசக்தியைக் காணும் சித்தி பெற்றது. ஒரு நாள் இரவில் பிராமணி அழகிய இளம் பெண் ஒருத்தியை கூட்டி வந்தார். பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு தேவியின் ஆசனத்தில் அந்த பெண்ணை நிர்வாணமாக அமர்த்திவிட்டு என்னிடம், மகனே, இவளை அன்னையாக எண்ணி பூஜை செய் என்று சொன்னார். பூஜை முடிந்ததும் இவளை சாக்ஷாத் அன்னை பராசக்தியாக எண்ணி இவள் மடியில் அமர்ந்து ஒருமுகப்பட்ட மனத்துடன் ஜபம் செய் என்று கூறினார். எனக்கு பயம் வந்துவிட்டது. அழுது கொண்டே அன்னையிடம், அம்மா, என்னிடம் முற்றிலும் சரணடைந்துவிட்ட என்னை என்ன செய்கிறாய்? இதற்குரிய சக்தி இந்த பலவற்ற குழந்தையிடம் உள்ளதா என்று முறையிட்டேன். இவ்வாறு நான் பிரார்த்தித்ததுதான் தாமதம். தெய்வீக சக்தி என்னை ஆட்கொண்டது. ஆவேசம் வந்தவன் போல மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நான் என்ன செய்கிறேன் என்பதையே அறியாமல் அந்த பெண்ணின் மடியில் சென்று அமர்ந்தேன். அமர்ந்ததும் சமாதி நிலையில் ஆழ்ந்து விட்டேன். சுயநினைவு வந்த பின்னர் பிராமணி என்னிடம், மகனே, எல்லாம் நிறைவுற்றுவிட்டது. பிறரால் எவ்வளவோ சிரமத்தின் பேரில் ஏதோ சிறிது நேரம் ஜெபம் மட்டுமே செய்ய முடியும். நீயோ சுயநினைவை இழந்து ஒரேயடியாக சமாதியில் மூழ்கிவிட்டாய் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். இதைக் கேட்டதும் எனக்கு நிம்மதியாயிற்று. இத்தகைய கடினமான சோதனையை வெற்றிகரமாக கடக்க வைத்ததற்காக மீண்டும் மீண்டும் அன்னையை இதயம் நிறைந்த நன்றியுடன் வணங்கினேன். ஒரு நாள் பிராமணி கபாலம் ஒன்றில் மீனை சமைத்து அன்னைக்கு படைத்தார். என்னையும் அவ்வாறு செய்யும்படி சொல்லி அந்த மீனை உண்ணும்படி சொன்னார். அவர் சொன்னபடியே நான் செய்தேன். எவ்வித அருவருப்பும் எனக்கு ஏற்படவில்லை. வெறுப்பை களைதல்.
ஆனால் எல்லா அருவருப்பும் சேர்ந்து வரத்தக்கதான சம்பவம் இன்னொரு நாள் நிகழ்ந்தது. அன்று பிராமணி அழுகிப்போன மனித மாமிசத் துண்டு ஒன்றைக் கொண்டு வந்து நிவேதனம் செய்தபின் அதை என் நாக்கால் தொடச் சொன்னார். தாங்க முடியாத அருவருப்பின் காரணமாக, சீச்சி, இது எப்படி முடியும் என்று கூறிவிட்டேன். ஆனால் பிராமணியோ அமைதியாக, இதில் என்ன இருக்கிறது, இதோ பார், நான் செய்கிறேன் என்று கூறியபடியே அந்த மாமிசத் துண்டை விண்டு சிறு பகுதியை தம் வாயினுள் போட்டுக்கொண்டார். பின்னர் என்னிடம், எதிலும் அருவருப்பு கொள்ளக்கூடாது என்று கூறிவிட்டு மறுபகுதியை என் முகத்திற்கு நேராக நீட்டினார். உடனே அன்னையின் பயங்கரமான சண்டிகை உருவம் என்னுள் கிளர்ந்தெழுந்தது. அம்மா, அம்மா என்று சொல்லிக்கொண்டே பாவசமாதியில் மூழ்கிவிட்டேன். அதன் பின்னர் பிராமணி என் வாயில் மாமிசத் துண்டை வைத்தபோது எனக்கு எவ்வித அருவருப்பும் தோன்றவில்லை. ஆனந்தாசன சித்தி, குலாகார பூஜை மற்றும் தாந்திரீக சாதனைகளின் போது குருதேவரின் நடத்தை. இவ்வாறு எனக்கு பூர்ணாபிஷேகம் செய்து எத்தனை எத்தனை தாந்திரீக சடங்குகளை செய்வித்தார் பிராமணி. அவற்றிற்கு ஒரு கணக்கே இல்லை. ஆனால் இப்போதெல்லாம் என் நினைவுக்கு வரவில்லை. ஒரு நாள் இளம் காதலர் இருவர் உறவில் ஈடுபட்டிருந்ததைக் கண்டேன். எனக்கு அது சிவசக்தியின் திருவிளையாடலாகவே தோன்றியது. அந்த உயர்ந்த நினைவில் ஆழ்ந்து சமாதியில் மூழ்கிவிட்டேன். சுயநினைவு திரும்பியபோது என்னிடம் பைரவி, மகனே, நீ ஆனந்தாசனத்தில் வெற்றி பெற்று திவ்ய நிலையை அடைந்து விட்டாய். இதுவே வீர நிலையின் இறுதி சாதனை என்று கூறினார். சிறிது காலம் கழித்து நான் தாந்திரீக முறைப்படி விலைமாது ஒருத்தியை காளிக்கோயில் மண்டபத்தில் அனைவர் முன்னிலையிலும் பகலில் பூஜித்தேன். குலாகார பூஜை எனப்படும் இந்த பூஜைக்கு உதவுவதற்காக பிராமணி பைரவி வேறொரு பைரவியை 1.25 ரூபாய் தட்சிணை கொடுத்து அழைத்து வந்திருந்தார். அந்த பூஜையுடன் எனது வீரநிலை சாதனைகள் நிறைவுற்றன. தாந்திரீக சாதனை காலத்தில் அனைத்து பெண்களையும் அன்னையாகக் காணும் மனநிலையை பெற்றிருந்தது போல துளிகூட மது அருந்தாமலும் இருந்தேன். ஏனெனில் காரணம் என்ற சொல்லைக் கேட்டதுமே என் மனம் உலகின் காரணப் பொருளான அன்னையை எண்ணி அதில் லயித்து நான் என்னையே மறந்துவிடுவேன். அதுபோல யோனி என்ற சொல் கூட என்னை உலகின் மூல காரணமான அன்னையை நினைவூட்டி சமாதியில் ஆழ்த்திவிடும்.
விநாயகரின் கதை. தட்சிணேஸ்வரத்தில் வாழ்ந்த நாட்களில் ஒரு நாள் குருதேவர் தாம் வாழ்நாள் முழுவதும் பெண்களை தாயாக பாவித்து வந்ததைப் பற்றி எங்களிடம் கூறினார்.
அதனை விளக்க முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானைப் பற்றிய கதை ஒன்றையும் சொன்னார். ஞானியருக்கும் சித்தர்களுக்கும் அதிபதியான அவரது மனத்தில் பெண்கள் அனைவரும் தாய் என்னும் எண்ணம் எப்படி வேரூன்றியது என்பதை விளக்குவது அந்தக் கதை. அந்த கதையை கேட்க முன் பானை வயிற்றோனும் யானை முகனுமான பிள்ளையாரிடம் எங்களுக்கு மரியாதையோ பக்தியோ இருக்கவில்லை. குருதேவர் இந்த கதையை கூறிய பின்னர்தான் மற்ற தெய்வங்களுக்கு முன் வணங்கப்பட வேண்டியவர் விநாயகரே என்ற முடிவுக்கு வந்தோம். குழந்தை பருவத்தில் ஒரு நாள் விநாயகர் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு பூனையை துன்புறுத்த நேர்ந்தது. அடித்தும் கிள்ளியும் அதனை காயப்படுத்தினார் அவர். அந்த பூனை சிறிது நேரத்திற்குப் பின் எவ்வாறோ ஓடிவிட்டது. விளையாட்டு முடிந்த பின் அவர் அன்னையிடம் வந்தார். அங்கே அன்னையின் உடலில் பல காயங்கள் ஏற்பட்டிருந்தன. அதற்கான காரணத்தை கேட்டார். உமாதேவி, நீதான் இதற்கெல்லாம் காரணம் என்று கூறினாள். இந்த பதில் விநாயகருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்ன, நான் காரணமா? நான் எப்போது உங்களை காயப்படுத்தினேன்? அல்லது நான் செய்த தவறுக்காக நீங்கள் இவ்வாறு துன்புற நேர்ந்ததா? அது எப்படி என்று கேட்டார். உலகின் அன்னையான உமை, மகனே, இன்று ஏதேனும் உயிருக்கு நீ துன்பம் விளைவித்தாயா? நினைவுபடுத்திப் பார் என்றாள். விநாயகருக்கு பூனையின் ஞாபகம் வந்தது. ஆம், சற்று நேரத்திற்கு முன் நான் ஒரு பூனையை அடித்தேன் என்று தயங்கியபடி சொன்னார். அந்த பூனையின் சொந்தக்காரன்தான் அன்னையை இவ்வாறு அடித்திருப்பான் என்று எண்ணிய விநாயகர் தன் தவறால் அன்னை காயப்பட நேர்ந்ததை எண்ணி அழத் தொடங்கினார். அழுகின்ற பிள்ளையை அணைத்தபடி, மகனே, என்னை யாரும் அடிக்கவில்லை. அந்த பூனையில் இருப்பது நானே அல்லவா? உயிர்கள் அனைத்துமாக நானே அல்லவா நடமாடுகிறேன். அதனால் பூனையை நீ அடித்த அடிகள் என்மேலும் விழுந்துள்ளன. நீ அறியாமல் செய்துவிட்டாய், வருந்தாதே. பெண் வடிவங்கள் அனைத்திலும் நானும் ஆண் வடிவங்களில் உன் தந்தையும் இருக்கிறோம் என்பதை மறக்காதே. சக்தி, சிவம் இவை இரண்டைத் தவிர இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை என்பதை தெரிந்து கொள் என்று கூறினாள் உமாதேவி. இந்தச் சொற்கள் விநாயகரின் உள்ளத்தில் பதிந்துவிட்டன. பின்னர் திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்துவிட்டார் அவர். அண்டம் அனைத்தையும் சிவசக்தி வடிவாகவே கண்டதால் ஞானியருள் தலைசிறந்த ஞானியாக திகழ்கிறார் விநாயகர். பின்னர் விநாயகரின் அறிவுத்திறத்தை காட்டுகின்ற இன்னொரு கதையையும் கூறினார் குருதேவர்.
விநாயகரும் முருகனும் உலகம் சுற்றிய கதை. ஒருநாள் உமாதேவி தான் அணிந்திருந்த இரத்தின மாலையை விநாயகருக்கும் முருகனுக்கும் காட்டி, 14 உலகங்களை கொண்டிருக்கும் இந்த அண்டத்தை சுற்றிவிட்டு முதலில் என்னிடம் வருபவனுக்கு இந்த மாலையை பரிசாக கொடுக்கிறேன் என்று கூறினாள். மயில் வாகனனும் தேவ சேனாபதியுமான முருகன் அண்ணனின் பருத்த உடம்பையும் பானை வயிற்றையும் அவனது வாகனமான மூஞ்சுருவையும் நினைத்து பார்த்து, ஏளன புன்னகையோடு தனது வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கையுடன் மயில் மீது அமர்ந்து அண்டத்தை வலம் வரத் தொடங்கினான். தந்தன் புறப்பட்டு வெகுநேரம் கழித்த பின்னர் விநாயகர் தம் இருக்கையிலிருந்து மெல்ல எழுந்தார். சிவசக்திமயமான இந்த அண்டம் முழுவதும் பார்வதி பரமேஸ்வரர்களின் உடலில் அடங்கியுள்ளது என்பதை தம் ஞானக் கண்ணால் கண்டார் அவர். நிதானமாக அவர்களை வலம் வந்து வணங்கி அமர்ந்தார். சிறிது நேரத்தில் முருகனும் திரும்பி வந்து சேர்ந்தார். பார்வதி தேவி விநாயகரின் அறிவு கூர்மையையும் பக்தியையும் கண்டு இரத்தின மாலையை விநாயகரின் கழுத்தில் அணிவித்து அருள்பாலித்தாள். விநாயகரின் அறிவு நுட்பத்தையும் அனைத்து பெண்களையும் அன்னை எனக் கொண்டு தந்திரங்கள் கூறும் வீரநிலை சாதனைகள் அனைத்தையும் செய்த இன்னொருவரை இதுவரை நாம் கேள்விப்பட்டதில்லை. வீரநிலை சாதகர்கள் அனைவரும் மனைவியின் துணையுடன் சாதனை புரிவதுதான் வழக்கமாக இருந்து வந்தது. பெண் துணையின்றி சாதனை புரியும் சாதகன் தனது குறிக்கோளை, அதாவது அன்னையின் அருளை பெற முடியாது என்றே அனைவரும் நம்பியிருந்தனர். இந்த நம்பிக்கையின் ஆதிக்கத்தாலும் சுய ஆசைகளின் வேகத்தாலும் சாதகர்கள் தந்திர சாஸ்திரங்கள் கூறும் வீரநிலை சாதனைகளை இழிந்தவையாக கருதப்படலாயின.
அவரது தாந்திரீக சாதனைகளுக்கான இன்னொரு காரணம், தந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்ற பலவிதமான ரகசிய சாதனைகளை குருதேவர் 2-3 ஆண்டுகள் செய்திருந்தும் அவற்றைப் பற்றிய விவரங்களை அவர் எங்களுள் யாரிடமும் முழுமையாகச் சொன்னதில்லை. சாதனை ஆர்வத்தைத் தூண்டுவதற்காக அவ்வப்போது சில விவரங்களை சிலரிடம் கூறியிருக்கிறார். தகுந்த ஒரு சிலருக்கு அவரவர் தேவைக்கேற்ப சில சாதனை முறைகளை கற்பிக்கவும் செய்தார். குருதேவரை நாடி பல்வேறு இயல்புடைய பக்தர்கள் வந்தனர். அவர் தாந்திரீக சாதனைகளைச் செய்து அபூர்வ அனுபவங்களை பெற்றிருக்காவிட்டால் அவர்களின் வெவ்வேறு மனநிலைகளை அறிந்து அவற்றிற்கேற்ப அவர்களுக்கு வழிகாட்டியிருக்க முடியாது. இதற்காகத்தான் அன்னை பராசக்தி அவரை தாந்திரீக சாதனைகள் மேற்கொள்ளச் செய்திருக்க வேண்டும். தம்மை சரணடைந்த பக்தர்களுக்கு குருதேவர் எவ்வாறு பல்வேறு சாதனை முறைகளில் வழிகாட்டினார் என்பதை வேறொரு பகுதியில் குறிப்பிட்டுள்ளோம். அந்த பகுதியை படிக்கும்போது இதனை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். குருதேவரின் காட்சிகளும் அனுபவங்களும். தாந்திரீக சாதனைகளின் போது தமது இயல்பு முன்பிருந்ததிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது என்று குருதேவர் கூறினார். மேலே குறிப்பிட்டவற்றைத் தவிர இந்த சாதனைகளின் போது கிடைத்த பல காட்சிகளைப் பற்றியும் பல்வேறு அனுபவங்களைப் பற்றியும் அவ்வப்போது எங்களிடம் அவர் கூறியிருக்கிறார். அவற்றுள் சிலவற்றை இங்கு கூறுகிறோம்.
நாய் நரிகளின் எச்சிலுணவை உண்டது. அன்னை சில வேளைகளில் நரிபோல் உருவம் கொள்கிறார். பைரவரின் வாகனம் நாய் என்று கேள்விப்பட்ட அவர் அந்த விலங்குகள் உண்டபின் எஞ்சிய உணவை பிரசாதமாகக் கருதி துளிகூட தயக்கமின்றி உண்டார். ஞானாக்னி சூழக் கண்டது. உடல், உள்ளம், வாழ்க்கை அனைத்தையும் அன்னையின் தாமரை திருவடிகளில் முற்றிலுமாகச் சமர்ப்பித்தபோது உள்ளும் புறமும் ஞானத் தீ கொழுந்துவிட்டெரிந்ததைக் கண்டார்.
குருதேவரின் தாந்திரிக சாதனையில் தெய்வ சங்கல்பம். யுகாவதார புருஷரான குருதேவர் இது விஷயமாக எங்களிடம் பலமுறை கூறியுள்ளார். கனவில் கூட அவர் ஒரு பெண் துணையை எண்ணிப் பார்த்ததில்லை. வாழ்நாள் முழுவதும் பெண்களை அன்னையாக பாவித்த குருதேவரை தாந்திரிகம் கூறுகின்ற வீரநிலை சாதனைகளை செய்ய வைத்ததன் மூலம் எத்தனை மகத்தான உள்நோக்கத்தை வெளிப்படுத்திவிட்டாள் அன்னை காளி. பெண் துணையின்றி குருதேவர் தந்திர சாதனைகளில் வெற்றி பெற்றது எதை காட்டுகிறது? குருதேவர் கூறினார், எந்த சாதனையிலும் வெற்றி பெற எனக்கு 3 நாட்களுக்கு மேல் ஆனதில்லை. ஒரு சாதனையில் ஈடுபட்டு கொழுந்துவிட்டெரியும் ஏக்கத்துடன் அந்த சாதனையில் வெற்றி பெற வேண்டி அன்னையிடம் பிரார்த்தித்தால் 3 நாட்களுக்குள் இலக்கை எட்டிவிடுவேன். பெண் துணையின்றி மிகக் குறுகிய காலத்தில் வீரநிலை சாதனைகளில் குருதேவர் வெற்றி கண்டதிலிருந்து வீரநிலை சாதனைகளுக்கு பெண் துணையோ மற்றும் பஞ்சமகாரங்களோ இன்றியமையாதவை அல்ல என்பது தெளிவாகிறது. சபல புத்தியால் சுயக்கட்டுப்பாட்டை இழந்த சாதகர்கள் மட்டுமே பெண் துணையுடன் சாதனை புரிகிறார்கள். தொடர்ந்து விடாமுயற்சியுடன் சாதனை புரிந்தால் அவர்களும் திவ்ய நிலையை அடைய முடியும் என்று தந்திரங்கள் கூறுகின்றன. தந்திர சாஸ்திரங்களின் கருணைத் திறத்தையே இந்த சலுகை எடுத்துக் காட்டுகிறது.
சாதனைகள் புரிந்ததற்கான நோக்கம். புலனின்பப் பொருட்கள் மனிதனை கவர்ந்திழுத்து மீண்டும் மீண்டும் அவனை பிறவிச் சுழலில் பிணைக்கின்றன. இறை காட்சியோ ஆத்ம ஞானோ அடைய இயலாதவாறு அவனை தடுத்தும் விடுகின்றன. மனக்கட்டுப்பாடு, விடாமுயற்சி, தொடர்ந்த பயிற்சி ஆகியவற்றின் மூலம் இவையும் இறைவனின் வடிவங்கள் என்பதை சாதகனுக்கு உணர்த்துவதே தாந்திரீக சாதனைகளின் நோக்கம். சுய கட்டுப்பாடு, எல்லாவற்றிலும் இறைவனை காணல் போன்ற பண்புகளில் சாதகர்களிடையே காணப்படுகின்ற வேறுபாட்டை கருத்தில் கொண்டுதான் தந்திர சாஸ்திரங்கள் பசுநிலை, வீரநிலை, திவ்ய நிலை என்று படிப்படியான 3 நிலை சாதனைகளை வகுத்துள்ளன.
இந்த நிலைகள் அனைத்திற்கும் அடிப்படை சுய கட்டுப்பாடு என்பதையும், புலக்கட்டுப்பாட்டின் மூலம் மட்டுமே தாந்திரீக சாதகர்கள் தங்கள் முயற்சியின் பலன்களை அடைய முடியும் என்பதையும் நாளடைவில் மக்கள் மறந்துவிட்டனர். இதனை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் சாதகர்களின் தவறுகளை தாந்திரீக சாதனைகளின் பேரில் சுமத்தி தந்திர சாஸ்திரங்களையே குறை கூறினர். அனைத்து பெண்களையும் அன்னையென பாவித்து இந்த சாதனைகளில் குருதேவர் அடைந்த வெற்றி உண்மையான சாதகர்களுக்கும் தாந்திரீக சாஸ்திரங்களுக்கும் ஒரு புதிய ஒளியை காட்டியுள்ளது. சாதகர்களின் வெற்றிக்கு அது சிறந்த வழிகாட்டியாகியது. தந்திர சாஸ்திரங்களின் உண்மை புகழையும் சரியான பொருளையும் மீண்டும் வெளிக்கொணரவும் வழிவகுத்தது.
குண்டலினி சக்தி எழுவதைக் கண்டது. அவரது குண்டலினி சக்தி விழித்தெழுந்து சிரசை நோக்கிச் சென்றது. மூலாதாரம் முதல் சஹஸ்ராரம் வரையிலுள்ள அனைத்து ஆதாரங்களிலும் கவிழ்ந்து கிடந்த தாமரைகள் அப்போது நிமிர்ந்து மலர்ந்தன. ஒவ்வோர் ஆதாரத்திலும் அற்புதமான அனுபவங்கள் பல ஏற்பட்டன. தெய்வீகப் பேரொளியுடன் கூடிய ஒருவர் சுழுமுனை நாடியின் வழியாகச் சென்று கவிழ்ந்து கிடந்த தாமரை மலர்களை தம் நாவினால் தொட்டார். உடனே அவை நிமிர்ந்து மலர்ந்தன. பிரம்மயோனியின் காட்சி. சுவாமி விவேகானந்தர் ஒரு சமயம் தியானம் செய்ய அமர்ந்திருந்தபோது முக்கோண வடிவப் பேரொளி ஒன்று தோன்றி பிரகாசிப்பதைக் கண்டார். அது உயிருணர்வுள்ளதாக அவருக்கு தோன்றிற்று. ஒரு நாள் அவர் தக்ஷிணேஸ்வரத்திற்கு வந்தபோது குருதேவரிடம் இதைப் பற்றி கூறினார். அதற்கு குருதேவர், நல்லது நல்லது, நீ பிரம்மயோனியை பார்த்திருக்கிறாய். வில்வ மரத்தடியில் சாதனைகள் செய்தபோது நானும் அதனை பார்த்தேன். ஒவ்வொரு வினாடியும் அதிலிருந்து கணக்கற்ற பிரம்மாண்டங்கள் தோன்றிக் கொண்டிருந்ததையும் கண்டேன் என்று சொன்னார். அநாகதத்வனியை கேட்டது. யோனியில் தேவியின் காட்சி. அனைத்து ஒலிகளும் ஒன்று திரண்ட பிரணவப் பேரொளி பிரபஞ்சம் முழுவதிலிருந்தும் தொடர்ச்சியாக எழுவதைக் கேட்டார் குருதேவர். அந்த நாட்களில் அவரால் பறவை, விலங்குகளின் மொழிகளைக் கூட புரிந்து கொள்ள முடிந்ததாக சிலர் கூறுகிறார்கள். அவர்களிடம் குருதேவரே இதைச் சொன்னாராம். இந்த நாட்களில்தான் யோனியில் அன்னை பராசக்தி வீற்றிருப்பதையும் அவர் பிரத்யக்ஷமாகக் கண்டார்.
8 சித்திகள். அந்த காலகட்டத்தின் பிற்பகுதியில் தமிழ் அணிமா போன்ற 8 சித்திகள் தோன்றுவதை அவர் கண்டார். ஹிருதயர் சொன்னதின் பேரில் ஒரு நாள் குருதேவர் அன்னையிடம் சென்று இந்த சித்திகளை பிரயோகிப்பதால் விளையும் பயன்களைப் பற்றி அறிய முற்பட்டபோது அவை ஒரு விலைமகளின் மலத்தைப் போல் ஒதுக்கப்பட வேண்டியவை என்று அறிந்து கொண்டார். அதிலிருந்து சித்திகளைப் பற்றி கேட்டாலே தமக்கு வெறுப்பாக இருப்பதாக குருதேவர் கூறுவார்.
8 சித்திகளைப் பற்றி குருதேவர் விவேகானந்தரிடம் கூறியது. இந்த சமயத்தில் குருதேவர் பெற்றிருந்த சித்திகளைப் பற்றிய ஒரு செய்தி எங்கள் நினைவுக்கு வருகின்றது. ஒரு நாள் அவர் சுவாமி விவேகானந்தரை தனியாக பஞ்சவடிக்கு அழைத்து, இதோ பார், 8 சித்திகளும் என்னிடம் உள்ளன. அவற்றை ஒருபோதும் பயன்படுத்துவதில்லை என்று நெடுநாட்களுக்கு முன்பே நான் முடிவு செய்துவிட்டேன். அவற்றை பயன்படுத்த வேண்டிய தேவையும் எனக்கு இருப்பதாக தெரியவில்லை. நீ சமய போதனை போன்ற பல செயல்களை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் அந்த சித்திகளை உனக்கு கொடுக்க நான் முடிவு செய்துவிட்டேன். இதோ அவை என்று கூறி அவற்றை அழிக்க தயாரானார். அப்போது சுவாமிஜி, இந்த சித்திகள் கடவுளை உணர்வதற்கு எனக்கு உதவுமா என்று கேட்டார். அதற்கு குருதேவர், கடவுளை உணர இவை உதவா, ஆனால் சமய போதனை போன்ற பணிகளில் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று சொன்னார். சுவாமிஜி அவற்றை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இதனால் குருதேவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்ததாக சுவாமிஜி பின்னாளில் கூறினார்.
உலகை மயக்கும் மோகினி மாயையின் காட்சி. அந்த காலகட்டத்தில் குருதேவரின் மனத்தில் அன்னையின் உலகை மயக்கும் மாயாசக்தியை அறியும் ஆவல் எழுந்தது. அப்போது அவருக்கு ஓர் காட்சி ஒன்று தோன்றியது. ஓர் அசாதாரண அழகுடைய பெண்ணொருத்தி கங்கையில் தோன்றினாள். அவள் பஞ்சவடியை நோக்கி மெல்ல நடந்து வந்தாள். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள் அவள். சிறிது நேரத்தில் குருதேவரின் முன்னாலேயே ஓர் அழகான குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தைக்கு அன்புடன் பாலூட்டினாள், சீராட்டினாள். அடுத்த வினாடியே கோரை பற்களுடன் கூடிய பயங்கர உருவெடுத்தாள். தான் பெற்ற அந்த குழந்தையையே விழுங்கிவிட்டாள். மீண்டும் நடந்து சென்று கங்கையில் மறைந்து விட்டாள்.
ஷோடசி தேவியின் அழகு. அந்த நாட்களில் குருதேவர் கண்ட காட்சிகள் எண்ணிலடங்கா. 2 கைகள் கொண்ட தேவி முதல் 10 கைகள் கொண்ட தேவி வரை எத்தனையோ வடிவங்களை அவர் கண்டார். அந்த தேவியர்களுள் சிலர் அவருக்கு எத்தனையோ விஷயங்களை உபதேசித்துள்ளனர். அன்னையின் வடிவங்கள் ஒவ்வொன்றும் அசாதாரண அழகு வாய்ந்தவையாக இருப்பினும் ஷோடசி அல்லது ராஜராஜேஸ்வரியின் அழகுக்கு ஈடிணை கூற முடியாது என்று அவர் கூறியுள்ளார். குருதேவர் கூறினார், ஒருமுறை ராஜராஜேஸ்வரி என் முன் தோன்றினாள். அவளது அழகிய திருமேனியிலிருந்து தோன்றிய ஒளி நாலா திசைகளையும் ஒளிரச் செய்ததை நான் கண்டேன். பைரவர் போன்ற பல்வேறு தேவர்களையும் குருதேவர் கண்டார். குருதேவரின் தாந்திரீக சாதனை காலத்திலிருந்து அவருக்கு பல்வேறு அசாதாரண காட்சிகளும் அனுபவங்களும் நாள்தோறும் ஏற்பட்டன. அவற்றையெல்லாம் விவரிப்பது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாகும்.
தாந்திரீக சாதனையின் விளைவால் குருதேவரின் உடல் நினைவு நீங்குதலும் அவர் சிறுவனை ஒத்த மனநிலை பெறலும். தாந்திரீக சாதனை காலத்திலிருந்து தமது சுழுமுனை நாடி முற்றிலுமாகத் திறந்துவிட்டதாகவும் அதன்பின் தமது இயல்பு நிரந்தரமாக ஒரு சிறுவனின் இயல்பாக மாறிவிட்டதாகவும் குருதேவர் கூறியிருக்கிறார். இந்த காலகட்டத்தின் பிற்பகுதியில் எவ்வளவோ முயன்றும் குருதேவரால் ஆடை, பூணூல் ஆகியவற்றை அணிந்து கொள்ள முடியவில்லை. அவை எங்கே விழுந்தன என்பது கூட அவருக்கு தெரியவில்லை. மனம் எப்போதும் அன்னையின் திருவடித்தாமரைகளில் ஒன்றி உடலுணர்வை முற்றிலும் இழந்துவிட்டதால்தான் இந்த நிலை ஏற்பட்டது என்பது சொல்லாமலே விளங்கும். இதற்காக அவர் ஏதாவது முயற்சியோ மற்ற பரமஹம்சர்களைப் போல பயிற்சியோ செய்யவில்லை. இந்த சாதனைகளின் முடிவில் அவருக்கு மிக உயர்ந்த அத்வைத நிலை கைகூடியது. உபயோகமற்றவை என்று குழந்தை பருவத்திலிருந்து ஒதுக்கித் தள்ளிய பொருட்களெல்லாம் இப்போது அவருக்கு புனிதமானவையாகத் தோன்றின. துளசி இலையும் முருங்கை இலையும் சம புனிதம் வாய்ந்தவையாகவே எனக்குத் தோன்றின என்று கூறினார் அவர்.
குருதேவரின் உடலிலிருந்து வீசிய ஒளி. இந்த காலகட்டத்திலிருந்து சில காலம் குருதேவரின் மேனியழகின் பொலிவு மிகவும் அதிகரித்தது. அனைவரின் கவனமும் அவர்பால் ஈர்க்கப்படும் அளவிற்கு அவரது உடல் எழிலுடன் விளங்கிற்று. அவர் இந்த புற அழகை சிறிதும் விரும்பவில்லை. எனவே, அம்மா, இந்த புற அழகினால் எனக்கு எந்த பயனுமில்லை. அருள் கூர்ந்து இதனை எடுத்துக்கொண்டு ஆன்மா அழகினை எனக்கு அருள்வாயாக என்று திரும்பத் திரும்ப பிரார்த்தனை செய்தார். பைரவி பிராமணி யோகமாயையின் அம்சம். குருதேவருக்கு தாந்திரிக சாதனையில் பிராமணி உதவியது போன்றே குருதேவரும் பிராமணியின் ஆன்மீக வாழ்வு முழுமை பெற உதவினார். குருதேவரின் உதவியில்லையேல் பிராமணியால் திவ்ய நிலையில் நிலை பெற்றிருக்க முடியாது. பிராமணியின் பெயர் யோகேஸ்வரி என்பதாகும். அவர் யோகமாயையின் அம்சமாகப் பிறந்தவர் என்று குருதேவர் கூறினார். தாந்திரிக சாதனைகளின் பலனாக குருதேவர் பற்பல அற்புத சக்திகளை பெற்றது போல வேறொரு முக்கியமான செய்தியையும் அறிந்து கொண்டார். ஆன்ம ஒளி பெறுவதற்காக பிற்காலத்தில் தம்மிடம் பலர் வருவார்கள் என்பது அன்னையின் அருளால் குருதேவருக்கு இப்போது தெரிந்தது. இதை அவர் தம்மிடம் மிகுந்த அன்பு கொண்ட மதுர், ஹிருதயர் போன்றோரிடம் கூறினார். அதற்கு மதுர் பாபு, மிகவும் நல்லதாயிற்று, எல்லோரும் சேர்ந்து ஆனந்தத்தில் மிதப்போம் என்று சொன்னார்.